எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மூலிகையை பற்றி சொல்லியிருக்கிறார், விவரம் சொல்லியிருக்கிறார். அது கோடு வேர்டு தான். ஆனால் அவர் மூலிகையை யூஸ் பண்ணலை. மூலிகையை யூஸ் பண்ணாமல் பெரிய அதிசயங்களை அவர் வந்து செய்தார். அப்போ மூலிகையை பற்றி அவர் வந்து ஒரே ஒரு மூலிகையை பற்றி விவரம் வந்து கோடு வேர்டாக ஒரு வார்த்தையில் சொன்னார். அது என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட காலமாக ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை.
ம்.
அவங்க மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போனவுடனே அந்த கர்ப்பப்பையை சுற்றி நிறைய வந்து நீர்க்கட்டிகள் இருக்கிறதா டாக்டர்ஸு சொல்லிடுறாங்க.
ஆமா,
அதை தவிர தைராய்டு இருக்குது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. இதன் காரணமாக ஒரு ஐந்து வருடத்திற்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததற்கு பிறகு தான் குழந்தை பிறக்குமா பிறக்காதான்றதே நாங்கள் சொல்லுவோம் அப்படின்றத டாக்டர்கள் சொல்லிடுறாங்க.
சொல்ல முடியும்.
இந்த பெண் என்ன பண்ணுறாங்க, கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போயிட்டு உட்கார்றாங்க. அப்படி கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு அப்போ kanagapatti siddhar அர்ஜென்ட்டாக வந்து மதுரை போகிறதுக்கு கிளம்பிட்டு இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, வந்தவங்களை வந்து பெண்களை மாரியம்மான்னு தான் கூப்பிடுவார், ஆண்களை சாமின்னு தான் கூப்பிடுவார். என்ன மாரியம்மா உனக்கு எந்த ஊர் அப்படின்னு கேட்டார். அவங்க நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவங்க தோழிகள் ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்க. ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், இன்னொரு பேருக்கு நிம்மதி வேணும். ரெண்டு பேர் சேர்ந்து வந்திருக்காங்க. என் கூட தான் வந்திருக்கிறாங்க. நான் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். அப்போது என்ன சொல்கிறார் பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது ஊர்க்கதையெல்லாம் பேசுவீங்கல்ல, இங்கே வந்து ஏன் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தது சொல்கிறார், நீங்கள் அவங்க உட்கார்ந்துருந்தது ஒரு வேப்ப மரத்துக்கு பக்கத்தில், அவர் உட்கார சொன்ன இடம்.
<laughs> ம்.
அப்போ சொல்கிறாரு, நீ வீட்டில் எப்படி உபக்கதை ஊரு கதையெல்லாம் பேசுவியோ அதே மாதிரி உன்னுடைய வாயை திறந்து கதை பேசினாதான் இந்த வாய் அசைவில் இந்த வேப்ப மரத்து காற்று உன்னுடைய கர்ப்பப்பைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை சுத்தம் பண்ணி நீ அடுத்த வருஷம் அந்த குழந்தைய தூக்கிட்டு இங்கே வருவ, வாயை திறந்து பேசிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு இவர் பாட்டில் கிளம்பி மதுரை போயிட்டார். அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம். வேப்பையும் வேப்ப மரத்தினுடைய காற்றை வந்து சுவாசித்தால் வய வயிற்றில் இருக்கக்கூடிய விஷக்கிருமிகள் கொல்லப்படும் என்பதை ஒரு வார்த்தையில் சொல்கிறார்.
காத்து.
ஆனால் அந்த ஒரு முறை தான் அந்த மூலிகையை பற்றி அவர் அந்த விஷயத்திற்காக அந்த காரணத்திற்காக சொல்லியிருக்கிறார் தவிர மற்ற நேரங்களில் அவர் மூலிகையை பற்றியோ எதை பற்றியும் அவர் என்கிட்ட பேசினதே இல்லை. வே வேறு யாரும் வந்து இல்லைங்க, அவர் மூலிகையெல்லாம் வச்சு இது பண்ண யாருமே சொல்ல முடியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.